அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கையோட ரகசியத்தை பத்தி பார்க்க போறோம். அஸ்வினி நட்சத்திரத்தோட அதிபதி கேது பகவான். ஒரு ஆண் நட்சத்திரமா இதை கருதப்படுது. உடல் தலைபாகத்தையும் மூளையோட ஆளுமை திறனையும் குறிக்கிறது அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வைக்க வேண்டிய பெயரோட முதல் எழுத்து சே, கு, சோ, லா, சை இதெல்லாம் வைக்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட குணத்தோட அமைப்பு இவங்களுடைய அதிகாரம் கேது என்பதால ஒருத்தவங்களை பார்த்த உடனே அவங்களை எடை போடுற ஆற்றல் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கு. எடுத்த காரியங்களை விதிமுறைக்கு உட்பட்டே செய்து முடிக்கும் மனசாட்சியோட செயல்படக்கூடியவங்க இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க. சிறந்த சிந்தனையாளர்கள். அதிகாரத்துக்கு பெயர் போன செவ்வாயின் ராசியான மேஷத்துல இருப்பதால தன்மானமும் சுய கௌரவமும் அதிகமா இவங்களுக்கு இருக்கும். எதையுமே சுயமா சிந்தித்தே செயல்படுவார்கள். பிடிவாத குணமும் இவங்க கிட்ட அதிகமா காணப்படும். அடுத்தவங்க சொல்லுக்கு கட்டுப்படாதவர்களாகவும் துணிச்சல் தன்னம்பிக்கையை தன்னோட சொத்தா கொண்டிருக்கவங்களும் வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க, வந்த சண்டை விட மாட்டாங்கன்னு சொல்ற அளவுக்கு இவங்க எப்பயுமே இருப்பாங்க. அதே போல இவங்க கிட்ட யாராவது வாதிட்டு அதுல வெற்றி பெறதுங்கிறது ரொம்பவும் ரேர் மேட்டர் தான். இவங்க அடுத்தவங்களோட பாராட்டுகள் எப்பயுமே வாங்கிட்டே தான் இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரத்தோடக்காரங்களோட குடும்பம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களுடைய கேது நட்சத்திரத்துல ஆதிக்கத்துல பிறந்தவங்கனால இவங்களை சுற்றி எப்போதுமே நண்பர்கள் கூட்டம் இருந்துட்டே தான் இருக்கும். இவங்க நல்லவங்களை தங்க கூட இருக்கிற மாதிரி தேர்ந்தெடுத்து வச்சுப்பாங்க. குடும்ப வாழ்வை பொறுத்த அளவுக்கு காதலிக்கிற யோகம் இருந்தாலும் சுக்கிரன் பலமாக இருந்தா மட்டுமே இவங்களுக்கு காதல் திருமண வாழ்க்கை அமையும். இல்லை என்றால் பெற்றோர்கள் பார்த்து செய்யற கல்யாணம் மட்டுமே இவங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் மனைவி பிள்ளைகள் இவங்களுக்கு வர மாதிரி இருக்கும். அதே போல இவங்க தன்னோட மனைவி தன்னோட குழந்தைங்க மேல அதிக அக்கறையும் பிரியமும் இவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். அதே போல அவங்களும் தன்னை போலவே நீதி நேர்மை தவறாம இருக்கணும்னு நினைக்கவும் செய்வாங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுடைய தொழில், இந்த நட்சத்திரக்காரங்க எந்த ஒரு தொழில் செய்தாலும் அதிக நேர்மையும் கண்ணியமும் இவங்க கிட்ட காணப்படும். இதனாலேயே இவங்க கூட பணிபுரியறவங்க மூத்த அதிகாரிகளோட அடிக்கடி சண்டை வாக்குவாதங்கள் ஏற்படும். அதே போல இவங்களுடைய திறமைக்கு ஏற்ப வேலையில உயர்வும் கிடைக்கிறதுக்கு இவங்க வாய்ப்புகள் இவங்களுக்கு அதிகமாவே இருக்கு. 24 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ளாரியே இவங்க வீடு இடம் இந்த மாதிரி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமா இருக்கு. குறைஞ்சது வாகனமாவது இவங்க வாங்குவாங்க சொந்த செலவுல. இவங்க பத்திர பதிவு பண்றது, இல்ல வானியல், இல்ல வங்கித்துறை, மருத்துவம், இல்ல ரசாயனம், மின்சாரம், ரியல் எஸ்டேட்டு, கட்டிடம் கட்டுதல் போன்ற துறைகளை இவங்க ஈடுபட்டாங்கன்னா இவங்களுக்கு சீக்கிரமாவே அதுல இவங்க முன்னேற்றம் காணப்படுவாங்க.
அதே போல இவங்க ஜோதிட விஞ்ஞானத்திலையும் இவங்க இறங்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வரக்கூடிய நோய்கள்னு பார்த்துட்டா பைல்ஸ், முதுகுத்தண்டுல பிரச்சனை, கணுக்கால் வலி, ஒற்றை தலைவலி, மூளை காய்ச்சல் போன்றவற்றால் இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கான மரமா சொல்லக்கூடியது எட்டி மரம். இந்த மரத்தை இவங்க வழிபாடு செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கையில நல்ல பலன்கள் உண்டாக ஆரம்பிக்கும். அஸ்வினி நட்சத்திரங்களுக்காரங்க செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள்: அஸ்வினி நட்சத்திர நாள்ல இவங்க எடை வாங்கலாம், புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, ஏதாவது ஒரு புதுசா ஒரு பயிற்சி போறது, இல்ல மரம் செடி கொடிகள் கன்றுகள் நடுறது, கடல் வழி இல்ல வான்வழி பயணங்களை மேற்கொள்றது, இல்ல தானியங்கள் பசு தொழுவம் அமைத்தல், இல்ல திருமணம் செய்யறது, பூ முடிப்பது, குழந்தைகளுக்கு பேர் வைக்கிறது, மொட்டை அடித்தல், காது குத்து போன்றவைகளா இவங்க அஸ்வினி நட்சத்திர நாள்ல பண்ணுனா இவங்களுக்கு வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுடைய வழிபாட்டு ஸ்தலம் ஸ்ரீரங்கம். ஸ்ரீரங்கத்துல இவங்க வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இவங்களுடைய குறைகள் எல்லாமே சீக்கிரமா நிறைவேற ஆரம்பிக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க எந்த நட்சத்திரக்காரங்களை திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னா ஆயில்யம், மகம், கேட்டை, மூலம், ரேவதி போன்ற நட்சத்திரக்காரங்களோட திருமணம் மட்டும் கிடையாது, வேற எந்த ஒரு உறவு அதிகமா வச்சாலுமே அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி.